ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Vinolaradja சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இனிய காலை வணக்கம் அனைவருக்கும். இன்றைய பொழுது எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி பஜ்ஜி ரெடி ஆகிட்டுருக்கு மத்தியான சாப்பாட்டுக்கு. இன்றைக்கி வந்து கொஞ்சம் க்ளீனிங் வேலை தான், செடிங்களை க்ளீனிங் வேலை. மாற்றி தண்ணி மாற்றி ஒரு பதினஞ்சு நாள் ஆகுது. அடியில் எப்படி அழுக்காயிடுச்சு பாருங்க. இது எல்லாத்தையும் கொஞ்சம் கழுவி சுத்தம் பண்ணணும். இன்றைய வேலை இதுதான், செடி வேலை தான் இன்றைக்கி மெயினாக. செடியை இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கழுவி எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டேன். இங்கே எப்படி இருக்கு பாரு, பளிச்சுன்னு இருக்கா இப்போ. ஆனால் எப்படி செஞ்சாலும் ஒரு பத்து நாள் இல்லைன்னா ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு ச தண்ணி மாற்றி வச்சோம்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நான் இது எல்லாமே இதுலேருந்து வளர்ந்ததை கட் பண்ணி கட் பண்ணி தான் ஒன்று ஒன்றுலேயும் அப்படியே போட்டுட்ருக்கேன். அது அதிகம் வந்துருச்சுன்னா திருப்பி அதே மாதிரி ஜார் வாங்கி சின்னதாக அந்த மாதிரி வாங்கி அதில் ஒன்று ஒன்றையும் அப்படியே கலந்து வச்சுருவேன். ஒரு ஒரு காலகட்டத்தில் ஒரு ஒன்றில் விருப்பம் வரும்னுவாங்க. எனக்கு என்னமோ இப்போ இந்த செடியை அந்த மாதிரி தண்ணியில் வளர்க்குறதுல ஒரு ஆசை வந்துருச்சு. எங்கே போனாலும் இந்த கண்ணாடி ஜார் இருந்துச்சுன்னா ஓடி போய் அதில் நின்றுப்பேன். அது நின்று பார்த்து ஒன்று வாங்காமல் வரமாட்டேன். அதுக்காக அதிக காசு கொடுத்தும் வாங்க மாட்டேன். அந்த விலைக்கு அது ஒர்த்தாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வாங்கிட்டு வருவேன். இது வந்து எங்கள் வீட்டுக்கு வரவங்க எல்லாருமே கேட்பாங்க, இது எங்கே வாங்குனீங்கன்னு. இது வந்து நான் அமேசானில் கொமாந்தி பண்ணி தான் வாங்கினேன். ஆர்டர் பண்ணி எட்டு ஈரோவோ ஒம்பது ஈரோவோ நினைக்கிறேன். ஆனால் இந்த ஜார் வந்து நான் பார்க்கும்போது பெருசாக காட்டினாங்க. ஆர்டர் பண்ணி வரும்போது தான் பார்த்தோன்னா புஷ்ஷுன்னு ஆயிடுச்சு. குட்டி சின்னோண்டு. இதில் என்ன தான் செடி வைக்கிறது தெரியலையேன்னு நினச்சிக்கிட்டேன். அப்புறமா தான் சரி சின்ன சின்ன செடியாக கட் பண்ணி இதில் வந்து முதல்ல இந்த மாதிரி தான் வச்சுருந்தேன். இப்படி தான் இருந்துச்சு இந்த செடி. இந்த அளவு உள்ளது. இதில் பாருங்கள் அப்படியே பெருசாகிடுச்சு பாருங்கள். இந்த அளவு உயரமாகிடுச்சு. இப்போ இது இன்னும் ஒரு ரெண்டு ஒரு மாதம் கழித்து திருப்பி கட் பண்ணி இதை மாற்றுவேன். வேறு ஜாடி வாங்கி அதில் மாற்றுவேன். ரொம்ப பெருசாக வளர்ந்துச்சுன்னா அதுக்கப்புறம் அதில் இடம் இருக்காது. அப்புறம் அந்த இந்த செடியை வீணாக போயிடும், பெருசாக வர வளர்றதும் வீணாக போயிடும். க்ளீன் பண்ணி இதை முடிச்சிட்டேன், சுத்தம் பண்ணி இப்போ அங்கே வச்ச இடத்த சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த இடத்த சுத்தம் பண்ணிட்டேன் பாருங்கள், எப்படி இருந்துச்சு பார்த்தீங்களா? இது ஃபஸ்ட்டு வந்து இந்த இடம் மூடி தான் இருக்கும். இந்த ஜன்னல் இந்த இடம் இருக்குது இல்லையா, இது மூடி தான் இருக்கும். இந்த இடத்துல ஜன்னல் வைக்கணும்னு ஃபஸ்ட்டு சொன்னாங்க. நான் சொன்னேன் ஜன்னல் வைக்கும் போது இங்கே சமைக்கிற இடத்துலேருந்து ஹால் பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது, வேண்டான்னு வேணான்னு ரொம்ப ஆர்கியூமெண்ட் பண்ணினது நான் தான், செய்யக்கூடாதுன்னு. என் பொண்ணு அர்சிடெக்டூர் படிக்கிறாங்க, அவங்க தான் பிளானிங் போட்டு கொடுத்தாங்க.
இல்லை இல்லைம்மா அது வச்சா நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும்னு என்னை கன்வின்ஸ் பண்ணி வச்சாங்க. இப்போது இதை அதிகமாக லைக் பண்ணுறது யாருன்னா நான் தான். இந்த இடம் வச்சதுனால இந்த இடத்துல என்னால் செடி வைக்க முடிஞ்சிச்சு. இங்கேருந்து படம் என்ன ஓடுது, என்ன செய்கிறாங்க ஹால்லன்னு என்னால் பார்க்க முடியும். எனக்கு இங்கே சமைக்கும் போது, கொல்லும் போது, கழுவும் போது, எங்கே அங்கே பார்க்கும்போது ஒரு ரிலாக்ஸேஷன், ஒரு சின்ன சந்தோஷம். ஒரு சின்ன சந்தோஷமே நம்ம உடம்புல ஒரு அதிகமான பாசிட்டிவ் உணர்ச்சி அதிகரிக்கிறது தானே. அதனால் இந்த இடத்துல அது செடி வைக்கிறது கொள்றதுன்னு அப்படியே வச்சுட்டேன். இப்போ சொல்லுவாங்க என் பொண்ணு, என்னம்மா வேண்டான்னு சொன்னீங்க, இப்போ அதிகமாக அந்த இடத்த நீங்கள் தான் யூஸ் பண்ணுறீங்க போல இருக்குன்னு. ஆமாம் ஆமாம். இது எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம குழந்தைங்க சொல்கிறதையும் நம்ம சில விஷயங்களில் கேட்கணும். சில விஷயங்கள் என்ன, பெரிய பிள்ளைங்களாயிட்டா அவங்களுக்கும் நிறைய பக்குவம் இருக்குது. நம்ம சின்ன வயசில் வளர்த்த மாதிரியே நான் சொன்னதை தான் செய்யணும் அப்படின்ற நம்ம மொத்தாலிட்டியை நம்ம வைக்கக்கூடாது. அவங்களுடைய சஜஷனையும் கேட்கணும். எங்கள் வீட்டில் நாங்கள் எல்லாரோடதையும் கேட்போம். நாங்கள் ஒரு ஒரு சின்ன ஒரு விஷயம் செய்கிறதா இருந்தாலும் எல்லாரும் கூடி பேசுவோம். ஒரு சின்ன ஒரு சாப்பாடு செய்கிறதா இருந்தால் கூட நாங்கள் எல்லாரும் சேர்ந்து பேசி தான் செய்வோம். அந்த சாப்பாடு செய்யலாமா, என்ன யாருக்கு வேணும், என்ன வேணும் அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பெரிய ப்ராசஸ் செய்யும்போது எல்லாருடைய டிசிஷனும் கேட்போம். சிலருக்கு பிடிக்கலன்னா, சில பேருக்கு பிடிச்சிருக்குன்னா ஒருத்தர் ஒருத்தர் கன்வின்ஸ் பண்ணி அதை செய்வோம். அந்த ஜன்னல் செஞ்சதும் அப்படித்தான். அதை கன்வின்ஸ் பண்ணி அதை அழகாக அவங்க செஞ்சதுனால இப்போ எனக்கு அது ரொம்ப பிடிச்சி போச்சு, இந்த இவங்க செஞ்சு வச்சுருந்தது. அதனால் இப்போ நான் முதல்ல ஏதாச்சும் ஒரு சின்ன முதல்ல என்னுடைய ஒப்பீனியன் தான் எல்லாரும் கேட்பாங்க. இப்பையும் கேட்குறாங்க தான். இருந்தாலும் இப்போல்லாம் நான் நிறைய டிசிஷன்னு இந்த மாதிரி செய்கிறது கொள்றதுனா முதல்ல என் பிள்ளைங்களை கலந்துப்பேன். எல்லாம் செய்யலாம், இப்படி செய்யலாம், என்ன மாதிரி செய்யலான்னு அவங்க புது புது ஐடியா கொடுப்பாங்க. இப்போதைக்கு என்னை பொறுத்த வரைக்கும் என் பிள்ளைங்க தான் எனக்கு குரு, என் பிள்ளைங்க தான் எனக்கு அம்மா. எல்லா விஷயத்துலையும் சச்சு சொ ஐடியா கொடுப்பாங்க, எது இப்படி செய்யலாம். ஆக்ரோஷமான்றது ஒரு ஒரு விஷயம் செய்கிறோம் அப்படின்னா அதை வந்து என்கரேஜ் பண்ணுறது முதல்ல என் பிள்ளைங்களாக தான் இருப்பாங்க. அவ்வளோ ஒரு என்கரேஜ் எனக்கே ஆச்சரியமாக இருக்கும். இந்த மாதிரி பக்குவம் அவங்க வயசில் நமக்கு இல்லையே, இல்லையேன்னு சொல்ல முடியாது. நமக்கு அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிலாம் நமக்கு இருந்ததில்லை. நம்ம இந்தியாவில் இருந்தோம் வந்தோம், ஒரு சின்ன சர்க்கிள் தான், ஒரு சின்ன வட்டம் தான் நமக்கு இருந்துச்சு. இப்போ பிள்ளைங்களுக்கு நிறைய வட்டம் இருக்குது. அதில் நல்லது கெட்டதை பார்த்து சில பிள்ளைங்க நல்லதை மட்டும் எடுத்துக்கிட்டு எங்கேயோ போயிடுறாங்க. அந்த மாதிரி கத்தகரி தான் என்னுடைய பிள்ளைங்க. இந்த ஃப்ரான்ஸில் இருந்தோம் அப்படின்னாலும் என்ன விஷயம் நமக்கு தேவையோ அதை எடுத்துப்பாங்க. எது நம்மளுடைய கல்ச்சரை தாண்டக்கூடாதோ அது அதை தாண்டி அவங்க செய்யவும் மாட்டாங்க. அது அவங்களுக்கு பிடிக்கவும் பிடிக்காது. அதனாலேயே முக்கால்வாசி என் பிள்ளைங்களை பற்றி பார்க்குறவங்களும் என்னோடய சர்க்கிளில் உள்ளவங்களும் ரொம்ப ஆச்சரியப்படுவாங்க, இவ்வளோ அழகாக செய்கிறாங்களே போகிறாங்களே. ஒரு ஒரு குழந்தையும் ஒன்று ஒன்றில் டேலண்ட்டு. அதனால் நான் என் பிள்ளைங்கள்ட்ட தான் முதல்ல இப்போல்லாம் கேட்குறது, இப்படி செய்யலாமா, இப்படி வாங்கலாமா, இதை இப்படி மாற்றலாமா. சில விஷயங்களை கேட்காம செஞ்சுட்டு அவங்கள கூப்பிட்டு சர்ப்ரைஸாக காட்டுறதுல எனக்கு ஒரு சந்தோஷம்.
அப்போ அவங்க சொல்லுவாங்க, சூப்பராக செஞ்சுருக்கீங்க, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குன்னு. சிலது நல்லா இல்லைனாலும் சொல்லுவாங்க, ஐயா எப்படி செஞ்சுருக்கீங்க, இதை கொஞ்சம் மாற்றி செய்யலாமே, இந்த இடத்துல இப்படி வச்சுருக்கீங்களே, இதை எப்படி செய்யலாமேன்னு. அது நான் ஐடியா சொன்னால் ஓகே அம்மா நீங்கள் யோசிச்சதும் சரிதான் அப்படின்னு சொல்லியும் சொல்லுவாங்க. அவங்க சொல்கிற பாயிண்ட் ஆஃப் வியூ யோசனை பண்ணும்போது நானும் யோசிப்பேன், அடா இப்படி செஞ்சுருக்கலாமே, இன்னும் நல்லா இருக்குமே. அதனால் நீங்களும் இதை வீடியோ பார்க்குறவங்க நிறைய பேர் பார்க்குறீங்க. நான் யாருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்கிறதும் கிடையாது, பாருங்கன்னு சொல்கிறதும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இது பார்க்குறதுனால உங்களுக்கு ஒரு சின்ன ரிலாக்ஸேஷன் தான், நீங்கள் பாருங்கள், அவ்வளோதான். அது பார்க்குறவங்கள எத்தனை பேருக்கு குழந்தைங்க எல்லாருமே ஃபேமிலியாக தான் இருப்பீங்க. உங்கள் குழந்தைங்ககிட்டே சின்ன சின்ன விஷயங்களை கேளுங்க, பேசுங்க, பத்தாசை பண்ணுங்கள். அப்போ அவங்களுக்கும் ஒரு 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 தன்னம்பிக்கை இருக்கும். அது நம்மளை கேட்குறாங்க, அப்பா அம்மா தான் செலவு பண்ணுறாங்க, நம்ம அதை இப்போ உட்காந்து சாப்பிட்றோன்ற மாதிரி ஒரு ஃபீலிங் அவங்களுக்கு இருக்காது. இன்றைக்கி நீங்கள் செய்ய போகிறீங்க, நாளைக்கு அவங்க திரும்பி நமக்கு செய்ய போகிறாங்க. அவங்க செய்ய போகிறாங்கங்கிறதுக்காக நம்ம செய்யலை. இருந்தாலும் ஒரு பொருளை கொடுக்கும்போது நான் தான் கொடுத்தேன்னு ஒரு அதிகாரமாக நம்ம செய்யக்கூடாது. அது குழந்தைங்களா இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும். இப்போ நீங்கள் எல்லாத்துலேயுமே உங்கள் குழந்தைங்கள கலந்து நீங்கள் செய்யும் போது ஒரு செலவு நீங்கள் எப்படி செய்கிறீங்கன்றதையும் உங்கள் குழந்தைங்க பார்ப்பாங்க, அதுக்கு நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்றதும் பார்ப்பாங்க. அப்போ அனாவசிய செலவுகள் நிறைய தடைப்படும். எதுக்காக இவ்வளோ செலவு பண்ணணும், இதுக்காக நம்ம அப்பா அம்மா இவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்றதையும் குழந்தைங்க நினைப்பாங்க. ரொம்ப இந்த செடியை ஆரம்பித்து எங்கேயோ தூக்கி எங்கேயோ போயிட்டோம். அதனால் நிறைய விஷயங்களை உங்கள் குழந்தைங்களோட ஷேர் பண்ணுங்கள். அது மூணு வயசு குழந்தையா இருந்தாலும் சரி தான், முப்பது வயசு குழந்தையா இருந்தாலும் சரி தான், அறுபது வயசு குழந்தையா இருந்தாலும் சரி தான். இன்றைக்கி வந்து ஃபுல்லாக க்ளீனிங் தான், சமையல் கிடையாது. நேற்றே நிறைய செஞ்சு வச்சுட்டேன். இன்றைக்கி அடுப்பு கிடுப்பு எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எங்கள் வீட்டில் ஃப்ரான்ஸில் ஒரு ஆள் வேலைக்கு வச்சுருக்கோம், வீடு துடைக்கிறதுக்கு மட்டும். இதெல்லாம் முடிச்சுட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணால் அவங்க வந்து தொடச்சி கொடுத்துருவாங்க. அவங்க யாருன்னு இன்றைக்கி அவங்கள மட்டும் அவங்க அனுமதி இல்லாமல் அவங்கள வீடியோ எடுக்க போகிறேன். அதை இந்த வீடியோ முடிவில் பார்க்கலாம் யார் அவங்க. என்னோடய ஒர்க்கு தொடச்சி முடிச்சாச்சு. இன்னைக்கு க்ளீனிங் ஒர்க் முடிஞ்சிருச்சு. இதுக்கிட்ட இந்த அடுப்பு நான் யூஸ் பண்ண மாட்டேன், ஏன்னா பெருசாக இருக்கும் அப்படிங்கிறதுனால. அது சமைக்கும் போது இதில் என்ன படும் அப்படிங்கிறதுனால இதை சுத்தம் பண்ணிவிட்டு இதில் வந்து நான் இந்த அலுமினிய கப்பியை போட்டு வச்சுருவேன். தேவைப்படும் போது மட்டும் இந்த அடுப்பு யூஸ் பண்ணுவேன். ஆனால் மோஸ்ட்லி நான் இது ரொம்ப யூஸ் பண்ணுறது கிடையாது. அடுப்பாங்கரை ஒர்க் முடிஞ்சிருச்சு, நல்லா செஞ்சு முடிச்சாச்சு. இப்போது இதையும் எல்லாம் கழுவி மேலே வச்சாச்சு. இப்போது வேலை செய்கிறவங்க அவங்க டியூட்டியை பார்க்கும்போது கீழே எல்லாம் எதுவும் இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் நம்ம பர்ஃபெக்டாக சுத்தம் பண்ணி மேலே வச்சுட்டோம்னா அவங்க வந்து அவங்க ஒர்க்கை முடிச்சுட்டு போயிடுவாங்க. அவங்க ஒர்க்கை எப்படி ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டேன். மேலே உள்ளது எல்லாத்தையுமே செஞ்சாச்சு. இது எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணியாச்சு. இப்போது நம்ம சுத்தம் பண்ணுறவங்க யாருன்னு பார்க்கலாமா? இவங்க தான் எங்கள் வீட்டில் புதுசாக வாங்கியிருக்கிற க்ளீனிங் ரோபர்ட்டுன்னு சொல்லுவாங்க. இவரோட வேலை இருக்குது பாருங்கள், அப்படி இருக்குது. நான் கூட வாங்கும்போது அந்த அளவுக்கு ஒர்த்தாக இருக்குமா அப்படின்னு நினச்சேன். ஆனால் செம்ம ஒர்த்து. இதை வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா வீட்டை துடைக்கிறது கொள்வது எல்லாத்தையும் சூப்பராக செஞ்சிடுவார். இவர் வந்து நான் மாப்பு போடுறதுக்கும் அஸ்பிராத்தர் ரெண்டுமே சேர்த்து தான் வாங்கினேன். நம்ம அஸ்பிராத்தர் போடுறதுன்னா அஸ்பிரே மட்டும் ப்ரோக்ராம் பண்ணிட்டோம்னா அதேமாரி செஞ்சிடும். இல்லை அஸ்பிரே பண்ணிவிட்டு துடைக்கணும் அப்படின்னா அஸ்பிரே பண்ணிக்கிட்டே துடைச்சிட்டு வந்துடும். இந்த மெல்லியில் முதல்ல வருவார். நான் போடுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எக்ஸ்ப்ளிகே பண்ணிடுறேன், அப்புறமா வீடியோவாக காட்டுறேன், அப்போ தான் புரியும். வெளியே வரதுக்கு முன்னாடியே வந்து நின்று பார்ப்பார், எல்லா இடத்தையும் ஸ்கேன் பண்ணிவிடுவார். இந்தந்த இடத்துல இந்தந்த பொருள் இருக்குது, நான் போடுறதுக்கு இடையூறு இல்லாமல் இருக்குமான்றதை ஸ்கேன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மெசேஜ் கொடுப்பார், நான் க்ளீன் பண்ண வரேன் அப்படின்னு. எங்களோட இடம் வந்து எப்படி கீழே செய்கிறது ஒரு ஒரு மணி நேரம் ஆகும் அவர் அஸ்பிராத்தரை போட்டு ரெடி பண்ணுறதுக்கு, தொடச்சிட்டு வர்றதுக்கு. அதுக்கு இடையில இடையில சின்ன மிஷின் தானே, இதுக்கிட்ட வந்து தண்ணி இருக்கும். நான் காட்டுறேன் தண்ணி. அதாவது இது என்ன பண்ணுன்னா மிஷின்னு போட்டுட்டு அது நல்ல தண்ணி எடுத்துக்கிட்டு அழுக்கு தண்ணியை வெளியில் இது பண்ணிவிடும். ஆனால் நமக்கு மெசேஜ் வரும், தண்ணியெல்லாம் நம்ம தான் சாஷே பண்ணணும். இதுதான் தண்ணி. ம் பாருங்கள், லைட்டாக இருக்குது. இது தண்ணி, நல்ல தண்ணி இது இருக்கா. இது வந்து அழுக்கு அழுக்கு தண்ணி. இதில் கொண்டாந்து இறக்கிடும். நம்ம அப்புறமா இது ஃபுல்லானதுக்கப்புறம் நான் அதுவே மெசேஜ் அனுப்போம், தண்ணி ஃபுல்லாக இருக்குது, அழுக்கு தண்ணி சுத்தம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. நம்ம அதை சுத்தம் பண்ணிடணும், அவ்வளோதான். இதை மட்டும் நம்ம செக் பண்ணிக்கணும். மற்றபடி இது சுற்றி வரும்போது எந்த பொருளும் இடையூறு இல்லாமல் பார்த்துக்கணும். இந்த இதெல்லாம் கூட இந்த மாதிரி ஒயரெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா இதெல்லாம் நல்லா நவுத்தி விட்டுறணும். இல்லைன்னா அடியில் அந்த அஸ்பிராத்திருக்குன்னு ஒரு சின்னதாக ஃபேன் மாதிரி ஒரு ரக்கம் இருக்கும், அதை போய் சுற்றும் போது அதில் போய் அது மாட்டிக்கும். மாட்டிக்கிட்டாருன்னா அவ்வளோதான், கதறுவார், என்னை வந்து காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க, நான் மாட்டிக்கிட்டு இருக்கேன் ஒரு இடத்துல, என்ன செய்கிறீங்கன்னு. அதனால் ஆரம்பத்தில் எங்களுக்கு அதெல்லாம் தெரியல. இப்போ அதெல்லாம் நம்ம பர கரெக்டாக செஞ்சிடுறது. எந்தெந்த இடத்துல என்னென்ன ஒயர் இருக்கோ அது எல்லாத்தையும் நகர்த்தி வச்சுருவேன். அப்படியும் நான் வேலைக்கு போயிட்டு வரும்போது நான் வீட்டில் இருக்கும்போது தான் போடுவேன், யாராச்சும் ஒருத்தர் இருக்கும்போது தான் போடுவேன்னு வைங்களேன். சப்போஸ் ஏதாச்சும் எமர்ஜென்சி என்னத்தான் இருந்தாலும் மிஷினு மிஷினு தான், மனுஷன் மனுஷன்தான். ஏதாச்சும் ஒரு இடம் இல்லைன்னா மிஷினு நின்றுடும், மனுஷன் நிற்க மாட்டான். அப்போது அது இடையில நின்றுடுச்சு அப்படின்ற பட்சத்தில் நம்ம அதுக்கு உதவி செய்யணும். அதனால் வீட்டில் இருக்கிற சமயம் நான் போட்டுருவேன், எல்லா வேலையும் முடிச்சுட்டு போட்டுருவேன். ஒரு தடவை இந்த ரிதோ ஸ்க்ரீன் துணி இருக்கு இல்லையா, இது அடியில் ஒரு சின்ன நூல் இருந்திருக்கு, அந்த நூலில் போய் அது மாட்டிக்கிச்சு. மெசேஜ் அனுப்புது, நான் மாட்டிக்கிட்டு இருக்கேன், என்னை வந்து ரிலீஸ் பண்ணுங்க. அப்புறமா தான் எங்களுக்கு அதெல்லாம் தெரிஞ்சிச்சின்னு வைங்களேன்.
அதுலேருந்து அது போடும்போது நம்ம அதுக்கேற்ற மாதிரி நான் கரெக்டாக எல்லாத்தையும் ஒரு இடைஞ்சல் இல்லாமல் இருக்கான்னு சொல்லி பார்த்து வச்சுடுவேன். வச்சுட்டு நான் என்னோடய வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் ஏதாவது ஒரு படம் கூட பார்த்துட்டு இருந்தேன்னா அது பாட்டுக்கு போய் சுற்றிக்கிட்டு வரும். அது போட்டு வருதான்றதை மட்டும் நான் செக் பண்ணிப்பேன். இப்போ அவர் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறேன்னு பாருங்கள், அவர் எப்படி வெளியே ஆகுறாருன்னு பார்க்கலாம். இதே வந்து ராத்திரி சமயமாக இருந்து ஒரு அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு அப்படின்னு போட்டோம் இருட்டுன்னா அடியில் போகுது இல்லையா, அந்த இந்த மாதிரி மேசைக்கு அடியில் கணப்பைக்கு அடியில் இந்த மாதிரி மேசைக்கு அடியில் போகும்போது என்ன செய்யும்னா லைட்டு போட்டுக்கும். லைட்டு போட்டுக்கிட்டு போய் அழகாக க்ளீன் பண்ணிட்டு வந்துடும். இது வந்து எதுக்கு இது ஈஸின்னு சொல்கிறேன்னா, இந்த வந்து தூசின்றது மேலே உள்ள இந்த மாதிரி சின்ன சின்ன தூசிங்கெல்லாம் கிடையாது. இது வந்து எடுக்கிறது வந்து அந்த ஒரு மாவு மாதிரி வரும் தூசி. நம்ம என்ன தான் தினைக்கும் பெருக்கணுன்னாலும் அந்த மாவு மாதிரி தூசி இருக்கும். அது வந்து தான் நமக்கு அலர்ஜியில் உண்டு பண்ணுறது கொள்வது எல்லாமே. அதை வந்து இதை அழகாக க்ளீன் பண்ணிவிடும். க்ளீன் பண்ணி முடிச்சப்புறம் பாருங்களேன், நான் அதுக்காக தான் நான் இதெல்லாம் பெருக்கலை கொள்ளலை அப்படியே விட்ருக்கேன். இப்போ இது க்ளீன் பண்ணி முடிச்ச அப்புறமும் உங்களுக்கு நான் வீடியோ காட்டுறேன். இப்போ இதை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸ்டார்ட் பண்ணுற வீடியோ பார்க்கலாம். நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அது சொல்லுது ஸ்டார்ட் பண்ண போகிறேன், ஸ்டார்ட் க்ளீனிங்னு சொல்கிறாரு. ரெடி பண்ணுது பாருங்கள். இது வந்து அது ஸ்கேன் பண்ணுறது. அது ரெகுலராக ஸ்கேன் பண்ணாலும் சரி, வரும்போது ஒரு தடவை ஸ்கேன் பண்ணிக்கும். ஆ கொஞ்சம் சத்தமாக தான் இருக்கும். ஸ்கேன் பண்ணிக்கிட்டு அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி வரும் ஒரு ஒரு இடமா. முதல்ல அஸ்ப்ரே பண்ணோம். அஸ்பிரேத்தரை போடும், நல்லா காற்று வரும். அஸ்ப்ரே பண்ணிவிட்டு அப்புறமா அப்படியே தொடச்சிட்டு வந்துடும். எந்த இடத்தையும் விடாது. இடையில போய் தண்ணி வந்து முடிஞ்சிருச்சுன்னா தண்ணி போய் திருப்பி எடுத்துகிட்டு வரும். தண்ணி எடுக்கும் போதே நம்மக்கிட்ட சொல்லும் தண்ணி எடுக்க போகிறேன்னு. தண்ணி திருப்பி சார்ஜ் பண்ணிவிட்டு திருப்பி எந்த இடத்துல விட்டுச்சோ அதே இடத்துலேருந்து திருப்பி ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கு ஃபஸ்ட்டு அந்த கருப்பு கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் கேமரா. அதை வச்சு தான் அதை ஸ்கேன் பண்ணும். நம்ம எந்த பொருளும் இடையில இல்லாமல் நம்ம அதுக்கு பார்த்துக்கணும். அடியில் போயிட்டார் பாருங்க. இப்போ அடியில் காட்டுற பாரு, டிங் டிங் டிங்னு அடியில் போய் நின்று பார்ப்பார். சப்போஸ் அவருக்கு வெளிச்சம் பத்தலை அப்படின்னா உடனே லைட்டு போட்டுப்பார். லைட்டு போட்டுக்கிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு திருப்பி வரும்போது ஆட்டோமேட்டிக்காக லைட்டை நிறுத்திடும்.
ஒரு மரத்துல பத்து மாங்காய் இருந்துச்சாம். ஒரு திருட்டுக்காரன் ஒரு மாங்காவை திருடி கொண்டுட்டான். அப்ப மீதி அந்த மரத்துல எத்தனை மாங்காய் இருக்கும்? ஒன்பது தானா? போயிட்டாங்க. அந்த மாங்காய் தான் பறந்து போயிருமா?
இப்போ நான் முதல்ல அஸ்பிராத்திரம் தான் போட்டிருந்தேன். அஸ்பிராத் போட்டுட்டு இப்போ தான் மாப் டைம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. பாரு, ஏன்னா ரொம்ப அழுக்காக இருந்தால் இந்த மாதிரி ரெண்டு தடவை போட்டோம்னா பர்ஃபெக்டாக தொடச்சிட்டு வந்துடும். அதுக்கு ஒரு சின்னதாக ஒரு மாப் வச்சுருக்கோம், அதை வச்சு அதை அப்படியே தொடச்சிக்கிட்டே வந்துடும். அதான் அந்த சின்னதாக பஞ்சு மாதிரி இருக்கு இல்லையா, அதை வச்சு தான் துடைக்கும். இந்த கல்லுக்கு இது ஓகே தான். இந்த கல்லுக்கு கரெக்டாக அது துடைக்கிறதுக்கும் அதுக்கும் பர்ஃபெக்டாக இருக்கும். அது வந்து அஸ்பிராத்திரை பண்ணிக்குது, அடியில் போயிட்டு எப்படி தேய்க்கிது பாருங்க, எப்படி லைட் போட்டுக்கிட்டு துடைக்கிறாரு பாருங்க.
Low battery. Returning to the dock to charge. Robot will resume working after charging.
இந்த வீடியோ இதோடு முடிஞ்சிருச்சு. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். ஓகே, பாய் எல்லாருக்கும்.